உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் கர்ம வினைகள், தற்போது இருக்கக்கூடிய கோச்சார பலன்கள், நமக்கு இப்போ நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது, அழுதுட்ருக்குறோம், வருத்தப்பட்டிருக்கோம், அதை நிரந்தரமாக சரி பண்ணணும், அதுக்கான வீடியோவாக இது இருக்கும். உங்கள் ராசிக்கு ராகு கேதுவோடைய நிலையும், குருவோடைய நிலையும், சனியோடைய நிலையும், இதோடைய கர்ம வினையை தான் சொல்ல போகிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சரியான பாதைக்கு சென்று அனைத்திலிருந்து விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய வாய்ப்பு, பாக்கியம் நிச்சயம் ஏற்படும். இதுக்கு 100% நான் கேரண்டி கொடுக்குறேன். ஆனால் கர்ம வினையுடைய புரிதல் உங்களுக்கு மிக முக்கியம். கர்ம வினையில் முதல் விஷயம், ஜோதிட ரீதியாக ராகு முன்ஜென்ம கர்ம வினையும், கேது இந்த ஜென்ம கர்ம வினையும், சனி இருக்கக்கூடிய நிலை இன்னும் போன ஜென்மத்தில் நம்ம செய்த தவறுகள், அதை ஏன் நம்ம அந்த விஷயத்தில் கவனம் இல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்னு எல்லாமும் புரிதல் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ சனி பகவான் உடைய நிலை தான் அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, சனி திசை நடக்குது, ராகு திசை நடக்குது, அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நமக்கு கோபம், கவலை வரும், கோபத்தில் கெட்ட வார்த்தை பேசுவோம். நம்மை அறியாமல் நம் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் மனவேதனையும் மன ரீதியான துன்பத்தையும் கொடுத்து விடுகிறது. மேலும் துன்பமான விஷயங்களையும் துன்பமான விஷயத்தை நாமே ஈர்த்து கொண்டே இருக்கிறோம். அந்த விஷயங்களை திரும்ப திரும்ப பேச வேண்டாம். நீங்களாம் கோடீஸ்வர வாழ்க்கை வாழ வேண்டும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும். கோடீஸ்வர வாழ்க்கை அப்படின்னா நாளைக்கே கோடிக்கணக்கில் பணம் வந்து சொத்து பணம் அப்படி கிடையாது. நிம்மதியாக தூக்கம், நல்ல சாப்பாடு, பிடிச்ச மாதிரி நபர்கள் கூட நண்பர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு பிடித்த நண்பர்கள், அதாவது நட்புனா ஒரு மரியாதைக்குரிய நட்பை சொல்கிறேன். அந்த நிலை அப்படி நியூட்ரலாக லைஃப் போனாலே போதும். அதுவே உங்களை கோடீஸ்வர யோக வாழ்க்கைக்கு முதல் பகுதி கதவு திறக்கப்பட்டு விட்டது. அந்த கதவில் நீங்கள் அந்த கதவு வழியாக செல்லும் போது உங்கள் நிலை மாறுகிறது. அப்போ அந்த வழிபாதையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். கர்ம வினை ஜாதக ரீதியாக சனி பகவான் நிலை, திசை நிலை, நாம் கெட்ட வார்த்தையால் பேசியிருப்போம், திட்டிருப்போம், அவனை அடிக்கணும், வெட்டணும், குத்தணும் அப்படிலாம் சொல்லியிருப்போம், அவன் அடிபட்டு சாவணும், இந்த மாதிரி சாபம்லாம் கூட நம்மளை அறியாமல் வரும். கோபத்துடைய வெளிப்பாடு.
கோபத்துடைய வெளிப்பாடு, எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள், எதிர்மறையான விஷயங்களுக்குள் உங்கள் வாழ்க்கையின் நிலை, தரம், செயல்கள் அனைத்தும் இன்னும் மேலே, இன்னும் மேலே, இன்னும் மேலேன்னு உங்களை எதிர்மறை வலையில் நீங்கள் சிக்காமல் நேர்மறை வலைக்குள்ளே போகணும். நேர்மறையான விஷயத்தை சொல்கிறதுக்கு நல்ல நண்பர்கள், ஆசிரியர்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மாமாவாக இருக்கலாம், சித்தப்பாவாக இருக்கலாம், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அவங்க சொல்கிற அந்த நல்ல விஷயத்தை அப்படியே எடுத்துக்கணும். சில மைனஸான விஷயங்கள்லாம் அப்படியே தவிர்த்துக்கணும், அப்படியே அமைதியாகிடணும். வேறு எதுவுமே இல்லை, அப்படியே நியூட்ரலாக எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ராகு பகவான் பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் வீட்டில் இருந்து பணம் ஆசை, குரு தங்க நகைகளின் மீது ஏக்கம், கேது பகவான் இரட்டை வேடம் போடக்கூடிய புதன் வீட்டில் உடனே எனக்கு இது கிடைத்து விட வேண்டும், இந்த டபுள் கேம் விளையாடி இப்படி பணம் சம்பாதித்து விட வேண்டும், 10,000க்கு வாங்கியதை நான் 20,000 சொல்லி அங்கே ஏமாற்ற வேண்டும், இது வியாபாரம் என்று சொல்வார்கள். ஓகே, வாங்கிய பிறகு அவருக்கு வலிகள் ஏற்படும் போது அதோடைய தாக்கம் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏன்னா நம்மளை அறியாமல் செய்யக்கூடிய சில செயல்கள் எதிர்மறை வலைகளை விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அந்த எதிர்மறை விளைவுகளை சரி செய்ய தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டிய உன்னதமான பரிகாரம் இதுதான். 9 பச்சரிசி ஒரு காகித பேப்பரில் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் நீங்கள் எங்கே எடுத்து வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து எழுதுங்க. நான் செய்த அனைத்து தவறுகளுக்கும் சனி பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த அனைத்து தவறுகளுக்கும் ராகு பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த அனைத்து தவறுகளுக்கும் கேது பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு குரு பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு சுக்கிர பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு சூரிய பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு சந்திர பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு செவ்வாய் பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு புதன் பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு சந்திர பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் செய்த தவறுகளுக்கு மாந்தி பகவானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நிறைய கிரகங்கள் இருக்குது, அதெல்லாம் நார்த் சைடில், சரி மேற்கத்திய நாடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ப்ளூட்டோ, யூரோனஸ், நெப்டியூன் அதெல்லாம் இருக்குது. இந்த 10 கிரகம் போதுமானது. நவ கிரகங்கள். மாந்தி என்பது சனியின் துணைக்கோள், குழந்தை. மாந்தி ஒரு கிரகத்தை வைத்தே மொத்த பலனையும் நாம் கணக்கிட முடியும். அந்த அளவுக்கு மாந்தியின் பங்கு மிக முக்கியம். கேரளாவில் மட்டும்தான் அது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறாங்க.
சூரிய பகவான், சந்திரன், சூரியன், செவ்வாய் பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், கேது பகவான், சூரிய பகவான், மாந்தி பகவான் இவர்களிடம் மன்னிப்பு கேட்டு அந்த 9 பச்சரிசியில் வைத்து அதை எடுத்து சென்று மரம், செடி, கொடிகள் ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் வைத்து விடுங்கள். வைத்து விட்டு அப்படியே மனசு அப்படியே லேசாக்கிட்டு வாங்க. அதை நீங்கள் கடந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகிடணும். எப்படி ரிலாக்ஸ் ஆகணும்னா, நம்ம செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டோம், இனிமேல் நம்ம வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, விரய சனி, தம்பிக்கு நடக்குது, அண்ணனுக்கு நடக்குது, கணவருக்கு நடக்குது, மனைவிக்கு நடக்குது, சித்தப்பாவுக்கு நடக்குது, பெருப்பாக்கு, நம்மளுடைய உயிர் நண்பனுக்கு நடக்குது. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுவும் இல்லை, எந்த விஷயமும் இல்லை, எந்த விஷயமும் இல்லவே இல்லை. இந்த நொடி அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையுடைய உச்சபட்ச உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த நிலையை அடைய போகிறீர்கள். எதிர்மறை சிந்தனையிலிருந்து விடுபட போகிறீர்கள், விடுபட்டு விட்டீர்கள். இனி நீங்கள் நினைச்சதையெல்லாம் நல்லது தான் நடக்கும். அன்புக்குரியவர்கள், பாசத்துக்குரியவர்கள், உண்மைக்குரியவர்கள் உங்களிடம் வருவார்கள். நீங்கள் தங்க நகையை ஏமாந்திருக்கலாம், கணவனிடம் மனைவியிடம் பொருளாதார ரீதியாக வலிகள், வேதனைகள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த நகைக்காக கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டுருக்கீங்க, அலைச்சல், டென்ஷன் ஆகிட்டுருக்கீங்க, வலிகளை கொடுத்துட்ருக்கு, எதிர்மறை சிந்தனைக்குள் மாட்டிகிட்ருக்கீங்க, எதிர்மறை மனிதர்கள் உங்களை மன ரீதியாக துன்புறுத்துகிறாங்க. எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகுதுங்க. நீங்கள் ஏமாந்ததை நினச்சிலாம் வருத்தப்படாதீங்க. அதை விட 100 மடங்கு இறைவன் உங்களுக்கு உறுதியாக கொடுத்து விடுவார். நீங்கள் தைரியமாக இருங்கள். ஒருபொழுதும் எதிர்மறை எண்ணத்துக்குள், எதிர்மறை எண்ணங்களுக்குள், எதிர்மறை வலைக்குள் சிக்க வேண்டாம். அனைவரையும் மன்னித்து விடுங்கள். அன்பாக இருப்போம், அனைவரையும் நேசிப்போம். பணம் உங்களை ஏமாத்துறவங்களே நீங்கள் நேசிக்கிற அளவுக்கு தன்மை இருக்குதுன்னா நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்வீர்கள். உயர்ந்த பதவி, உயர்ந்த பட்டம் பெறக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 2 கோடி ரூபா இழந்துட்டோம், இதெல்லாம் நான் சம்பாதிக்கிறதுக்கு 5 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, திரும்ப கிடைக்காதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்குங்க, நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக அந்த பணம் உங்களுக்கு 10 மடங்காவது ரிட்டர்ன் கிடைக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 மடங்காவது வந்துடும். கொஞ்சம் தாமதமாகும். மனசை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா உடனே கொடுத்துரும். 5 வருஷத்தில் 2 கோடி சம்பாரிச்சிங்க, விட்டுட்டீங்க. திரும்ப அந்த பணம் வேணும்னா அதில் பாதி, அதுலேயும் பாதி ஒரு 3 வருஷத்தில் சம்பாரிச்சிடுவீங்க. எப்படிங்க அது சாத்தியம்? அப்படி நீங்கள் எப்படி சாத்தியம்னு அவநம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டாம். உங்கள் மனதளவில் முழுமையான எண்ணங்கள், பாசிட்டிவான எண்ணங்களுடன் செயல்படுத்தி பாருங்கள். நிச்சயம் வெற்றியை நீங்கள் பார்ப்பீர்கள். இதுக்கிடையே இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். சிவாங்கி சில்க்ஸ் என்பது பெண்களுக்கான அனைத்து வகையான மெட்டீரியல்களும் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். இந்த எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் செய்து அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தீர்கள் என்றால் அவங்க வந்து உங்களுக்கு அந்த டீட்டெயிலாம் அனுப்புவாங்க. விருப்பம் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். தரமான நல்ல குவாலிட்டியான உடைகள் அனைத்தும் இருக்கிறது. அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் எங்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கணும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். 78 71 61 76 77 இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில். ஒரு சிலவங்களுக்கு என்னால் இவ்வளோ தாங்க பே பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடியும் பட்சத்தில் பார்த்து சொல்லுவேன். ஏன்னா ஃபீஸ் வந்து அதிகம், அதனால் இவ்வளோ தாங்க பே பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். இந்த காணொலி உபயோகமாக இருந்தால் அந்த நம்பருக்கு நன்கொடை அளிக்கலாம். விருப்பம் இருந்தால், ஏதோ உபயோகமாக இருந்து நினைச்சிங்கன்னா எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.